இறங்கி கொண்டிருக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கிலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறது. இது என்ன, அதில் முக்கியமான அம்சம் என்னென்னா, காளைகள் எதிர்பார்த்தது, அதாவது இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் அவங்க எதிர்பார்த்தது இதற்கு மேலே க்ளோஸ், இதை அறுபதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலை கிராஸ் செய்து இதற்கு இடையில் க்ளோஸ் ஆகும் என்று எதிர்பார்த்தார்கள். அதாவது அறுபத்தொன்னாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலுக்கும் அறுபதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலுக்கும் இடையில் க்ளோசிங் இருக்கும் என்று இன்ட்ராடே ட்ரேடர்ஸும் எதிர்பார்த்தாங்க, டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க இறங்குச்சுன்னா, அதாவது வெள்ளிக்கிழமை க்ளோசிங்லேருந்து இறங்குச்சுன்னா இதை உடைக்காது என்று ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாலு என்ற நிலையை உடைக்காது, ரீபவுண்ட் ஆகும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் இங்கே இன்ட்ராடே பேசிஸில் இது உடைந்திருக்கிறது. அதனால் இது என்ன ஒரு ஒரு சந்தேகம்னா, இன்ட்ராடே பேசிஸில் இது வந்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு என்ற நிலை வரை சரியக்கூடும். அதனால் இன்ட்ராடே இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சரி, இப்போ நிலைகளை பார்த்து விடுவோம். இப்போ என்னென்னா, ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ட்ரெண்ட் டிசைடர். இப்போ இது வந்து இந்த இதுதான் ட்ரெண்ட் டிசைடர். இப்போ இதற்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாலு, இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. சரி, இப்போ இதை இதற்கு மேலே ரீபவுண்ட் ஆனால் என்னென்னா அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வரை ஏற்றம் இருக்க வாய்ப்பு, அதை கடக்க வாய்ப்பில்லை என்று இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் கருதுகிறார்கள். தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு. சரி, இப்போ நான் ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாலை உடைக்காது என்று கூறியிருந்தேன். இது உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னா, சரிவு ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு என்ற நிலை வரை தொடரும் என்று கருதுகிறார்கள். சரி, இப்போ இது அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலை கடக்காது என்று சொன்னேன் அல்லவா? இப்போ இதை கடந்தால் என்ன ஆகுதுன்னா அறுபதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு வரை ஏற்றம் இருக்க வாய்ப்பு. இதுதான் இன்றைய இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கு உண்டான நிலைகள். சரி, டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸும் இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. எப்படின்னா, இதை உடைக்காது ரீபவுண்ட் ஆகும் என்று எதிர்பார்த்தார்கள். இது இன்ட்ராடே பேசிஸில், இது இன்ட்ரா வீக் பேசிஸில் உடைச்சிருச்சு. அதனால் சரிவு ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வரை இருக்க வாய்ப்பு. அதுதான் இதோடைய சாராம்சமும். டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அதாவது இதற்கு ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு கீழே வர்த்தகம் நடந்தால் ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாலை உடைக்காது என்று கருதுகிறார்கள். ரீபவுண்ட் ஆக வாய்ப்பு என்று கருதுகிறார்கள். இதை உடைத்தால் சரிவு, மேலும் சரிவு இருக்கும், ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். சரி, இங்கிருந்து ஏற்றம் இருந்தால், அதாவது மேலே ஏற்றம் இருந்தால் அம் அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வரை ஏற்றம் இருக்க வாய்ப்பு, அதை கடக்க வாய்ப்பில்லை என்று டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ் எதிர்பார்க்கிறார்கள். இதை கடந்தால், அதாவது இறங்க வாய்ப்பு அப்படிங்கிறங்க, இதை கடந்தால் மேலும் ஏற்றம் வர வாய்ப்பு. அது எப்படின்னா அறுபதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு வரை இருக்க வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ்க்கு உண்டான நிலைகள். இதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.